ஆடி பெருக்கு என்பது Tamil மாதமான ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை.
May I come in, mother? Who are you? May I come in, mother? Welcome, mother. Please come in.
இது தமிழகத்தில் உள்ள ஆறுகளில், குறிப்பாக Kaveri ஆற்றில், நீர் பெருகி வரும் காலத்தை குறிக்கிறது.
On this sacred Aadi Perukku, my blessings flow to you, bringing prosperity and joy.
முன்னோர்கள் இதை ஏன் கொண்டாடினார்கள் என்பதற்கான சில முக்கிய காரணங்கள். நட்சத்திரக்குறி விவசாயத்திற்கு நன்றி செலுத்துதல். ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இதனால் ஆறுகளில் புதுப்புனல் பெருக்கெடுத்து ஓடும். இந்த நீர் விவசாய நிலங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தங்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவும் காவிரி ஆற்றை ஒரு தெய்வமாக போற்றி அதற்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் இதனால்தான் உருவானது. நட்சத்திரக்குறி வளம் பெருகுவதற்கான நம்பிக்கை. பெருக்கு என்றால் பெருகுதல் என்று பொருள். இந்த நாளில் தொடங்கும் எந்த ஒரு செயலும் பல மடங்காக பெருகும் என்ற நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. எனவே புதிய தொழில் தொடங்குவது, வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை செய்வது, புதிய பொருட்கள் வாங்குவது போன்ற சுப காரியங்களை இந்த நாளில் செய்வார்கள். நட்சத்திரக்குறி திருமண பந்தத்தின் சிறப்பு. இந்த நாளில் பெண்கள் தங்கள் திருமாங்கல்ய சரடை மாற்றுவார்கள். இது தாலி பெருக்கும் நாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தங்களின் குடும்பம் செழித்து கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்பதற்காகச் செய்யப்படும் ஒரு வழிபாடு. மொத்தத்தில் ஆடி பெருக்கு என்பது இயற்கைக்கு நன்றி சொல்லும், விவசாயத்தை சிறப்பிக்கும் மற்றும் தங்கள் வாழ்வில் வளம் பெருக வேண்டும் என வேண்டிக்கொள்ளும் ஒரு பாரம்பரிய விழாவாகும்.